வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகள், அதோடு காலை முரசு என்கின்ற ஒரு பத்திரிகையையும் நாங்கள் இன்று இணைத்துக் கொள்ள இருக்கிறோம். இன்று 28ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அது காணி சுவீகரிப்புக்காக பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த காணி சுவீகரிப்புக்கு எதிராக தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் ஒன்றாக எதிர்த்து நின்றிருந்தன. மிக பிரதானமாக இரண்டு தரப்புகள் எதிர்த்து நின்றதாக சொல்லப்படுகிறது. இந்த காணி விடுவிப்பு இடம்பெற்றது ஒரு மகிழ்ச்சிக்குரிய, அதாவது இந்த காணி விடுவிப்பு தொடர்பான வர்த்தமானி விடுவிக்கப்பட்டது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும், பின்னர் அதற்காக உரிமை கோருகின்ற தரப்புகளை பார்க்கின்ற போது சற்றே கவலையாக இருக்கிறது. அனைவரும் ஓர் குரலிலே ஒருமித்து குரல் எழுப்பியது இந்த வர்த்தமானி விடுவிப்புக்கு காரணம், அல்லது இந்த வர்த்தமானி நிராகரிக்கப்பட்டது அல்லது அதனை வாபஸ் பெறுவதற்கான காரணம் என்பதை அனைவருமாக ஒத்துக்கொள்ளும் பட்சத்திலே இந்த விடயம் மேலும் சிறப்பாக இருக்கும். மேலும் பல விடயங்களை ஒருமித்து தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் பல விடயத்தை சாதிப்பதற்கும் இது ஏதுவாக இருக்கும். எனவே இன்றைய பத்திரிகைகளில் மிக முக்கியமான செய்திகளாக இந்த விடயமும் இருக்கிறது. மேலும் பல செய்திகளை நாங்கள் பார்க்க முடிகிறது. எனவே பத்திரிகைக்குள் நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது காணி சுவீகரிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெற்றது அரசாங்கம். வடக்கு மாகாணத்திலே காணி சுவீகரிப்பு தொடர்பிலே வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறுவதாக அரசாங்கம் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி விரிவாக செல்கிறது. காலக்கெடுவுக்கு முன்னதாக மீளப்பெறப்பட்ட வர்த்தமானி சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காணி சுவீகரிப்பு தொடர்பிலே வெளியாகியிருந்த வர்த்தமானி தாம் விதித்திருந்த காலக்கெடுவுக்கு முன்னதாக மீளப்பெறப்பட்டுள்ளது என தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். நீண்ட முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாணத்திலே காணி சுவீகரிப்பது தொடர்பிலே அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி அறிவித்தல் மீளப்பெறப்பட்டமை நீண்ட முயற்சிக்கு பின் கிடைத்த வெற்றி என அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளிநாட்டு தூதரகங்கள், வெளிநாட்டு அதிகாரிகளுக்கும் வெளிநாட்டு சக்திகளுக்கும் கூட அவர் நன்றி தெரிவித்திருந்தார். மேலும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்தும் இன்றைய தினம் பேசுபொருளாகி இருக்கிறது. அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக திரு எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் நியமிக்கப்படுவாராக இருந்தால் அவர் தும்புத்தடியை அவருக்கு எதிராக நிறுத்தியும் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற விடயத்தை அவர் தெரிவித்திருந்தார். அந்த விடயம் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது, விமர்சிக்கத்தக்க விடயமாக மாறியிருக்கிறது. தும்புத்தடி வேட்பாளர் கருத்தை உடன் திரும்ப பெற வேண்டும் என கஜேந்திரகுமாரிடம் பஷீர் காக்கா அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அவரை பஷீர் காக்கா என்றால் யார் என்று நன்கு தெரியும். அதாவது அவர் ஒரு மூத்த போராளியாகவும் இருக்கிறார்.
அதாவது தற்போது வெளிவருகின்ற வேட்பாளர்களை கருத்தில் கொண்டால் நாங்கள் ஒரு தும்புத்தடியை முதல்வர் வேட்பாளராக நியமிக்கலாம் என கஜேந்திரகுமார் எம்பி தெரிவித்த கருத்தை, இந்த கருத்தானது தமிழ் தேசியத்தை நளினப்படுத்தும் செயல் என அவர் கண்டித்திருக்கிறார். இதனிடத்திலே போதை கடுமையான யுவதிக்கு புனர்வாழ்வு என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. சத்திர சிகிச்சைக்கு பின்னர் மயங்கி சரிந்த பெண் சிகிச்சையின் போது பலியாகி இருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பிரபாகரனை உயிருடன் ஒப்படைக்குமாறு கப்பலை அனுப்பியதாம் அமெரிக்கா, விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. முச்சந்தி முரளி கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது அப்போ இந்த வர்த்தமானியை வச்சு வாக்கு வங்கியை பெருசாக்க போட்ட பிளான் எல்லாம் பாழா போச்சுது என்று சொல்லுங்க என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவது தொடர்பான அந்த விமர்சனம் அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. கடுமையான எதிர்ப்பை அடுத்து வடக்கிலே காணி அபகரிப்பு வர்த்தமானி வாபஸ் என்கின்ற தலைப்பை வலம்புரி பத்திரிகை கொடுத்திருக்கிறது. ஏனைய வேட்பாளர் தெரிவை பார்த்தால் வடக்கு முதலமைச்சராக தும்புத்தடியை நிறுத்தலாம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து இப்பொழுது வலம்புரி பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. மன்னாரிலே காணாமல் போனவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது. பனை அபிவிருத்தி தலைவர் திடீர் பதவி நீக்கம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இது ஒரு மூன்றாவது தலைமை மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் மீதான ஆக்கிரமிப்புக்கு எதிராக அரசுக்கு அழுத்தம் வழங்குக ஆசிய உயர்ஸ்தானிகரிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை வைத்திருக்கிறார். தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கிறார்கள், காணி அமைச்சர் KD Lalkantha தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பதிவாகி இருக்கிறது. பித்தப்பை அகற்றப்பட்டதால் யாழில் இளம்பெண் மரணம் என்கின்ற ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. யாழில் ஐஸ் போதையுடன் கைதான 26 வயது பெண்ணை புனர்வாழ்வுக்கு அனுப்ப நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. யாழில் அமையவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தை பார்வையிட்ட அமைச்சர் சந்திரசேகர் தொடர்பான ஒரு செய்தியும், நிகழ்நிலை காப்பு சட்டம் திருத்தம் தொடர்பிலே ஆராய விசேட குழு நியமனம் என்கின்ற செய்திகளும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளிலே இருக்கக்கூடியவை. தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தமிழர் தரப்பிலிருந்து கடும் அழுத்தங்கள், வடக்கு காணி சுவீகரிப்பை கைவிட்டது அனுர அரசு, வர்த்தமானியை மீளப்பெறுவதாக நேற்று அறிவித்தது, தப்பியது தமிழர்களுடைய 5940 ஏக்கர் பூர்வீக காணி என அங்கே தலைப்பிடப்பட்டு குறிப்பிடப்பட்ட அந்த பிரதேசமும் அடையாளப்படுத்தப்பட்டு ஒரு புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. காணி வர்த்தமானியை அரசு மீள பெற்றமைக்கு தமிழ் முஸ்லிம் எம்பிக்களின் கூட்டிணைவின் பலமே காரணம், சர்வதேச அழுத்தமும் இருந்ததாக கஜேந்திரகுமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மீள பெற்ற வர்த்தமானியை உடன் ரத்து செய்யுங்கள் என திரு சுமந்திரன் அவர்கள் அரசை வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயமும் செய்தியாகப்பட்டிருக்கிறது. 5 மாதங்களில் 1003 விபத்துகள், 1062 பேர் பலியாகி இருக்கிறார்கள். அனுரவின் ஆட்சியிலும் நடக்கும் தமிழர்கள் மீதான ஆக்கிரமிப்பு தடுக்க ஆஸ்திரேலியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
மீள பரவும் கொரோனா உஷாராகும் இலங்கை என்கின்ற ஒரு செய்தி. ஊழல்களை பிடிக்க துடித்த அதிகாரிக்கு பணி நீக்கம், அனுர அரசில் போடப்படும் முட்டுக்கட்டை, அந்த பனை அபிவிருத்தி சங்க தலைவர் பதவி மாற்றம் தொடர்பாகவே அந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு சேவையிலே 15,073 வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு, அங்கீகாரம் வழங்கியது அமைச்சரவை என்கின்ற விடயங்கள். கோட்டா ஆட்சியிலே சீனி, அனுர ஆட்சியிலே உப்பு மோசடி என்கின்ற ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. தோல் கிரீம் லோஷன்களிலே அதீத பார உலோகங்கள், இது ஆபத்தை ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை பயன்படுத்தக்கூடியவர்கள் அதனை தவிர்த்து கொள்ள முடியும். காலை முரசு பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது, வடக்கிலே காணி விடுவிப்புக்கு எதிராக தெற்கில் சிலர் இப்போதும் போர்க்கொடி, நோர்வேயின் பிரதி தூதுவரிடம் ஆளுநர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கொழும்பில் NPP ஆட்சியை அமைக்க இடமளிக்க மாட்டோம் என மொட்டு கட்சி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. வடக்கு மாகாண ஆளுநருடன் பிரதம செயலாளர் சந்திப்பு என்கின்ற விடயமும் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தி, வடக்கின் காணி தொடர்பிலே வர்த்தமானி மீளப்பெறப்பட்டது. யாழ்ப்பாணம் உட்பட வடக்கின் 4 மாவட்டங்களிலே காணிகளை அரசு கையகப்படுத்துகின்ற நோக்கிலே அறிவித்த வர்த்தமானி நேற்று அரசாங்கம் மீளப்பெறப்பட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அரசாங்கம் மீளப்பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வர்த்தமானி மீளப்பெறும் முடிவை வரவேற்கிறோம் என திரு சுமந்திரன் அவர்களும் கஜேந்திரகுமார் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். வர்த்தமானி மீளப்பெறப்பட்டுமே தமிழ் முஸ்லிம் மக்களுடைய இணைந்த போராட்டத்துக்கான வெற்றி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலேயே போதை கடுமையான பெண்ணுக்கு புனர்வாழ்வு நாங்கள் பார்த்த செய்தி. 5 மாதங்களில் 1062 பேர் விபத்துகளிலே மரணமாகி இருக்கிறார்கள். இலங்கை சீனா இடையே ஒப்பந்தங்களுக்கு அனுமதி என்கின்ற விடயங்களும், 40 முன்னாள் எம்பிக்களை கைது செய்ய அரசு திட்டம் என்று விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், 15.3 கோடி சொத்து குவிப்பு மேர்வின் மீது குற்றப்பத்திரிகை என்கின்ற செய்திகளும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. உதயன் பத்திரிகையில் இருக்கின்ற உட்பக்க செய்திகளில் மிக முக்கியமான செய்திகளை பார்த்து விடலாம். இதுவரை இல்லாத வகையில் டெங்கு மற்றும் சிக்கன் குனியா பரவல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையில் முதல் முறையாக பயங்கரவாதிகள் கையிலே ஆட்சி என சொல்லியிருக்கக்கூடியவர் என்னும் ஒரு தேச விரோத கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவராக இருக்கிறார். மருத்துவர்களின் பிரச்சனைக்கு தீர்வு அரசுக்கு ஒரு வார காலமே அவகாசம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலக வங்கி குழுவினர் ஜாலிலே கலந்துரையாடல் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல முள்ளிவாய்க்கால் கஞ்சி உணவல்ல, அது தமிழர்களின் உணர்வு என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த விடயத்தில் கூட அரசியல் செய்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. எனவே இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை பார்த்திருக்கின்றோம். பத்திரிகைகளை அடிப்படையாக வைத்து இந்த செய்திகளை தொகுத்து வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.